இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இயேசு சுமார் 2000 வருஷத்துக்கு முன்பாக இந்த பூமிக்கு வந்தபோது எதற்காக இந்த பூமிக்கு வந்தார்னா, எல்லோருடைய பாவங்களையும் அவர் ஒருவரே சுமந்து சிலுவையிலே அடிக்கப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நமக்காக இன்ன வரைக்கும் பிதாவினிடத்தில் பதிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். காரணம் என்னவென்றால், எல்லோரும் மனம் திரும்பி பரலோகத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாருங்க. ஆம் சகோதரன் சகோதரிகளே, நம்மிடத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, என்ன கவலை இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து கிட்ட வரும்போது எல்லாம் மாறிவிடும், சமாதானம் உண்டாகும். அது போலதான் எங்களுடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்து மாத்தினாரு. அநேக கஷ்டங்கள்ல இருந்து விடுவித்தாரு, அநேக பாவங்கள்ல இருந்து விடுவித்தாரு, அநேக நோய் வியாதியிலிருந்து விடுவித்து எங்களை வழி நடத்துகிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து அவர் நாமத்திலே எதை கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்வீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையில அநேக கஷ்டங்களை கடந்து வந்திருப்போம், அநேக பிரச்சனைகளை கடந்து வந்திருப்போம். அதற்கெல்லாம் விடுதலை தருபவர் இயேசு ஒருவரே. அது போலதாங்க எங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து அநேக பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கி வழி நடத்துகிறார். என் அன்பான சகோதரன் சகோதரிகளே, நம் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் எதனால உருவாகிறது? நம்மளுடைய வாழ்க்கையில வர பிரச்சனைகள் எதனால உருவாகுது? நம்மளுடைய சரீரத்துல வர பலவீனங்கள் எதனால உருவாகிறது? இதெல்லாம் ஒரு நிமிஷம் நீங்க யோசித்து பார்ப்பீர்களானால், அதிலிருந்து இயேசு கிறிஸ்து நீங்கள் அவரிடத்தில் நீங்கள் வேண்டிக் கொள்ளும் போது அதிலிருந்து விடுதலை தர அவர் வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஏனென்றால் நம் இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொள்ளாமல் இந்த பூமியிலே எதையோ நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தராலே நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம்ம இதை அறிந்து கொள்ளாமல் வேலையை நோக்கியோ நம்ம சுய பலத்தினால ஓடிக்கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, நம் இருக்கிற பிரச்சனையில ஒவ்வொருவரும் விடுதலையாக விரும்பும் போது ஏன் நம்மளுக்கு இந்த கஷ்டம், நம்மளுக்கு ஏன் இந்த பாடு, நம்மளுக்கு ஏன் இந்த துன்பங்கள், குடும்பத்துல சமாதானம் இல்ல? காரணம் நம்ம கிட்ட இயேசு இல்ல. அதை நான் ஒரு நாள் நாங்க புரிந்து கொண்டோம், இயேசுவை ஏத்துக்கொண்டோம், இனி வரைக்கும் சமாதானமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, அது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இயேசுவை மனதார நீங்க ஏத்துக்கொண்டு நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவரிடத்தில் உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய பலவீனம் எதா இருந்தாலும் சரி அவர்கிட்ட சொல்லும் போது அதுல இருந்து விடுதலை தருவார் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்து கிட்ட வருவதற்கு சகல நன்மையும் உண்டு. அவர் இல்லாமல் ஒருவரும் பிதாவினிடத்தில் போக முடியாது பிரியமானவர்களே. ஏன்னா அவரும் சத்தியம் ஜீவனுமாய் வழியுமாய் இருக்கிறார். என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லியிருக்கிறார் பிரியமானவர்களே. நம்ம ஒவ்வொருத்தரும் அவரை மனசில் நினைத்து வேண்டிக் கொள்ளும் போது அநேக பிரச்சனை இருந்து விடுதலை தருவார் பிரியமானவர்களே. ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறாரு, என் பிதா பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள், பரலோக ராஜ்யம் அவருடையது என்று சொல்லியிருக்கிறார் பிரியமானவர்களே. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சரி அநேக ஏதாவது ஒரு பாவம் நம்ம செய்து கொண்டிருப்போம், பிறரை காயப்படுத்தியிருப்போம், பிறரை துன்பப்படுத்தியிருப்போம், பிறரை வீண் வார்த்தைகளை பேசியிருப்போம், கஷ்டப்படுத்தியிருப்போம். அதுல இருந்தெல்லாம் நம்ம மனம் திரும்பி நம்ம ஒவ்வொரு விஷயத்திலும் மனம் திரும்பும் போது நம்ம குடும்பத்துல சமாதானம் உண்டாகும் பிரியமானவர்களே. நம்ம இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு, ஒவ்வொருத்தரும் அவரிடத்தில் வரும்போது அப்போ நம்மளுக்கு ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கப்படும் பிரியமானவர்களே. காரணம் என்னவென்றால், சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நீங்க ஒவ்வொருத்தரும் சத்தியத்தை நீங்கள் வாசிக்கும் போது அதுல இருந்து விடுதலையாக்கப்படுவீர்கள் பிரியமானவர்களே. பரிசுத்த வேதாகம் இந்த பூமிக்கு வெளிச்சமா இருக்கிறது. ஏன்னா இந்த வார்த்தைகளில் இருக்கிற பைபிள்ல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம பிடித்து கொண்டு நம்ம நடக்கும் போது தாங்க நம்மளுடைய குடும்பத்திலையும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சரி, நம்மளுடைய வேலையிலையும் சரி சமாதானம் உண்டாகும் பிரியமானவர்களே. நம்ம சுய பலத்தினால இந்த பூமியில வாழ முடியாது, அவருடைய பலன் இருக்கணும். ஏன்னா கர்த்தர் சொல்லுகிறாரு, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் பிரியமானவர்களே. இயேசு உங்களை அனைவரும் நேசிக்கிறார். நீங்கள் அவரிடத்தில் வந்து வேண்டிக் கொள்ளும் போது அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள், பாவத்திலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள், அநேக சாபக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள், அநேக பிரச்சனையிலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள், அநேக வியாதியிலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள். இயேசுவே மெய்யான தேவனாய் இருக்கிறார். என் அன்பான பிரியமானவர்களே, நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டு உங்கள் குடும்பத்தில் அவரை ஒவ்வொருத்தரும் அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டு பிரேயர் பண்ணும்போது கடவுள் அதிலிருந்து விடுதலை தந்து வழி நடத்துவார் பிரியமானவர்களே. இயேசு அன்பானவர், அவரே உங்களை நேசிக்கிறார்.